ஒரு தா நான் சி சின்ன வயசுலேருந்து எங்கள் அப்பா அம்மா ரெண்டு பேருமே இல்லை. எங்கள் நிக்கோல் தான் தாய் ஸ்தானத்துல இருந்து எல்லாமே செஞ்சாங்க. நான் இப்போ எங்கள் மாமியார் வீட்டில் எப்படி இருக்கேன்னா அதுக்கு காரணமே நிக்கோல் தான். எங்களுக்கு வந்து கல்யாண செலவு எல்லாமே அவங்க தான் ஏற்றுக்கினாங்க. அங்கே அவ்வளோ கஷ்டப்பட்டு இங்கே வந்து மழையும் பார்க்காம வெயிலும் பார்க்காம எங்களுக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்காங்க அவங்க. அவங்கள எங்கள் வீடு உள்ள வரைக்கும் நாங்கள் மறக்க மாட்டோம். எங்கள் சாரு, எங்கள் மேமு, இவங்க தான் எங்கள் சின்ன வயசுலேருந்து எங்கள் தாய் முகத்தை கூட நாங்கள் பார்த்ததில்ல. எங்கள் சாரு, எங்கள் டீச்சரு, எங்கள் நிக்கோல் மேடம் தான் எங்களுக்கு தெய்வமே. அவங்க எங்களுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்காங்க. அவங்க சொல்லலைன்னா நிக்கோல் மேடம்னு அவங்க யாருன்னே தெரியாது எங்களுக்கு. எங்கள் சாருக்கும் எங்கள் எங்கள் மேடம்க்கும் ரொம்ப நன்றி. நான் இந்த அளவுக்கு இருக்கேன்னா, நான் நான் நல்லா படிச்சிருக்கேன்னா எல்லாத்துக்குமே நிக்கோல் மேடம் தான் காரணம்.
ஹெல்ப் கிடச்சது. எனக்கு அப்பா இல்லை, அதனால் அவங்க நிறைய எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. மேரேஜுக்கு கூட எனக்கு கம்மல், வளையல் நிறைய எடுத்து கொடுத்தாங்க.
அம்மா ரெண்டு பேருமே இல்லை எனக்கு. எங்கள் நிக்கோல் மேடம் எங்கள் நிக்கோல் மேடத்தால நாங்கள் இந்த அளவுக்கு நல்லா இருக்கிறோம், நல்லா படித்து ஒரு நிலைமையில இருக்கோம்னா அது காரணமே அவங்க தான். எங்கள் டீச்சர், எங்கள் சார் இல்லைன்னா அது நடந்தே இருக்காது. அவங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப நன்றி.
ஹெல்ப் பண்றாங்க. அது எல்லாருக்கும் ஒரு உதவிதான். இருந்தாலும் அவங்க அவங்க அங்க என்ன கஷ்டப்படுறாங்கன்னு தெரியல. ஆனா நமக்காக எல்லாமே இவ்வளவும் செய்யறாங்கல்ல, அது எவ்வளவு பெரிய விஷயம். அது யாரும் இந்த காலத்துல வந்து பெத்த அம்மா அப்பா கூட இந்த அளவுக்கு யாருமே செய்யவே இல்லை. ஆனா அவங்க செஞ்சிருக்காங்க.
ஒரு தாய் ஸ்தானத்துல இருந்து அவங்க எல்லாமே பார்த்தாங்க. இங்க இருக்கிற எங்க மேம், எங்க சார்லாம் நான் மறக்க மாட்டேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்கள. எங்களுக்கு ஒரு தாய் தகப்பனே அவங்க தான். எங்களுக்கு சின்னதுல இருந்து எங்களை தேடி வந்து எல்லாமே, ஒரு துணியில இருந்து எல்லாமே. எங்க அப்பா அம்மா ஸ்தானத்துல இருந்து நான் அதிகாரமா கேட்பேன், எனக்கு இந்த ட்ரெஸ் தான் வேணும், எனக்கு இந்த பேக் தான் வேணும். நான் அடம் பிடிப்பேன். நான் அப்பவே அவ்வளோ அடம் பிடிப்பேன். நான் அடம் பிடிக்கிறேன்னு எனக்கே தெரியாம சர்ப்ரைஸா எங்க நிக்கோல் மேம் எனக்கு வாங்கிட்டு வந்து தருவாங்க. நாங்க ஆசைப்பட்ட சாப்பாடுல இருந்து எல்லாமே நாங்க அனுபவிச்சோம் அவங்க கிட்ட இருந்து. எங்க குடும்பத்துல இருந்து நாங்க எதுவுமே நாங்க அனுபவிக்கல. இன்னி வரைக்கும் எங்க குடும்பமே எங்களுக்கு இல்ல. எங்க நிக்கோல் மேம் தான் எங்க தெய்வம். அவங்க வந்திருப்பாங்கன்னு தான் நான் ரொம்ப ஆசைப்பட்டேன், அவங்க காலை பிடிச்சி அழணும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு நாங்க ஏதோ நல்லா இருக்கோம். இன்னை வரைக்கும் எங்க சார் மேம்லாம் எங்களை விடல, எங்களை நல்லபடியா பாத்துக்கிறாங்க. நான் ரொம்ப நம்புறேன், அவங்க நல்லா பாத்துப்பாங்க. எல்லாருக்கும் நன்றி மேம். உங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி மேம்.
இந்த அளவுக்கு நிலைமைய வந்து இருக்கிறதுக்கு காரணமே அவங்க தான். இன்னைக்கு நான் அம்மா அப்பா இல்லாம நான் கஷ்டப்பட்டதுக்கு அவங்க எனக்கு அம்மா அப்பாவா கூட இருந்தாங்க. இன்னும் நிறைய சொல்லணும்னு நினைக்கிறேன், ஆனா என்னால சொல்ல முடியல.
பாபு ட்ரஸ்ட் மூலியமா எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க நிக்கோல் ஆண்டி.
மூணு பசங்களை வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்பட்டோம் நாங்க. எங்களுக்கு இடம் வாங்கி கொடுத்து இப்போ நல்லா இருக்கிறோம், எவ்வளோ பயன்பெற்றோம்.
கீர்த்தனா.